Thirukkural அதிகாரம் முப்பத்தெட்டு. ஊழ். ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றும் மடி. பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலூழ் உற்ற கடை. நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை யறிவே மிகும். இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளிய ராதலும் வேறு. நல்லவை எல்லாந் தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொறியினும் போகா தம. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்குத் துய்த்தல் அரிது. துறப்பார்மன் துப்புர வில்லார் உரற்பால ஊட்டாக் கழியுமெனின். நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லற் படுவ தெவன். ஊழிற் பெருவலி யாவுள மட்டொன்று சூழினுந் தான்முன் துறும்.